Hello everyone, welcome to Prabhas View. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Classic Polo branded shirt, T-shirt, pant இதெல்லாமே இருக்கு இல்லைங்களா? டைரெக்டாக உங்களுக்கு ஃபேக்ட்ரியிலேருந்து, மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரியிலேருந்து அவுட்லெட் வந்துட்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்துட்டு டைரக்ட் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரி அவுட்லெட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூப்பரான ஆஃபரில் ரொம்ப ரொம்ப விலை வந்துட்டு கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, டிஷர்ட், அப்புறம் இன்னர் வேர், ஷர்ட்டு, பேண்ட்டு, அப்புறம் ஜர்க்கின், இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துட்ருக்காங்க ஆஃபரில். பியூரான ஒரிஜினல் பிராண்டில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு செகண்ட்ஸோ இல்லைன்னா வந்துட்டு காப்பியோ அந்த மாதிரி டவுட்டே வேணாம். இது வந்துட்டு original Classic Polo brand branded dresses தான் வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது இதுக்கு பக்கத்தில் தான் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் அவுட்லெட்டும் இருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூரில் Andipalayam பிரிவுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா இடுவம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கும். ஸோ அங்கே தான் வந்துட்டு நம்ம classic Polo factory வந்துட்டு இருக்குது. ஸோ இவங்க உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப ரேட் கம்மியாக வந்துட்டு எல்லா மெட்டு ட்ரெஸ்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாமே Classic Polo round neck, collar neck T-shirt எல்லாமே உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பாக்ஸர் ட்ரௌசர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷன் தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு classic Polo branded pants காட்டனில், லெனினில் இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு ப்ர ஒரு பேண்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் காட்டன் பேண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ செவன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 நல்ல கலெக்ஷனாகவே இருக்குது. உங்களுக்கு பிராண்டடில் தான் வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்துட்டு இது வந்துட்டு ஃபேக்ட்ரி அவுட்லெட் கிளாசிக் போலோவோடது. நம்ம திருப்பூரில் Andipalayam பிரிவில் இடுவம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு இருக்குது. ஸோ டிஷர்ட் ஸ்ட்ரைப்பர் போலோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் டிஷர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வெளியில் வந்துட்டு ஷோரூம்லலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாமே வந்துட்டு ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது இங்கே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் தான். அடுத்து இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் வைஸ் வந்துட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. L, X L, M, double X L இந்த மாதிரி வந்துட்டு சைஸஸும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வச்சுருக்காங்க. கலர்ஸ் நிறையா இருக்குது. அண்ட் பேண்ட்டெல்லாம் ஒரு சைடும் ட்ரௌசர்ஸ் எல்லாம் ஒரு சைடும் வச்சுருக்காங்க. இது வந்துட்டு ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு குடோன் மாதிரி வந்துட்டு வச்சு போட்டிருக்காங்க. அண்ட் இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ராக் பேண்ட்ஸு. அடுத்து உள்ள ஒரு செக்ஷனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்வெட் ஷர்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்வெட்டர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாசிக் போலோவில் ஸ்வெட்டர்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் தௌசண்ட் ருபீஸ்க்கும் வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் போட்டுட்ருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாமே வந்துட்டு ஸ்வெட்டர் மாடலில் தான் இருக்குது.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு எப்போயாவது இவங்க போடுற ஆஃபர் தான். ஸோ இது வந்துட்டு தீபாவளிலேருந்து இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ தீபாவளி கலெக்ஷனுக்காக தான் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா எவ்ரி தீபாவளி டைம் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் வந்துட்டு போட்டுட்ருக்காங்க. டைரெக்டாக ஃபேக்ட்ரி அவுட்லெட் வந்துட்டு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை இல்லாத மாதிரி ஸ்வெட்டர், ஃபுல் ஹேண்ட் வச்ச மாதிரியான ஸ்வெட்டர் எல்லாமே உங்களுக்கு six hundred rupees, thousand rupees கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் classic Polo பிராண்டில் ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஆஃபர் அப்படின்னு சொல்லுவேன். இதில் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ பிளேஸ் வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அட்ரஸ் இருக்கும். அண்ட் இதெல்லாமே உங்களுக்கு ரெயின் ஜாக்கெட் அந்த மாதிரி இருக்குது. அண்ட் இதுலேயும் பார்த்திங்கன்னா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நிறையா டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபெஸ்டிவல் டைமில் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒர்த்ஃபுல்னு சொல்லுவேன். ஏன்னா நமக்கு வெளியிலேயே பார்த்திங்கன்னா இது thousand two hundred, four hundred அந்த மாதிரி ரேஞ்சில் சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு கிளாசிக் போலோவில் வந்துட்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கோட் ஜாக்கெட் வாங்கிக்கலாம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஆஃபர் தான். ஸோ இது எல்லாமே கலெக்ஷன் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே பிராண்டடு. கண்டிப்பாக எவ்ரி ஃபெஸ்டிவல் டைம் வந்துட்டு நீங்கள் இந்த classic Polo ஃபேக்ட்ரிக்கு பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு இது மாதிரி ஆஃபர்ஸ் போடுவாங்க. ஸோ இதை வந்துட்டு உங்களுக்கு பனியன் இன்னர் வேர் இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் வைஸ் பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ மூணு பீஸ் வந்துட்டு two hundred and ten rupees கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ஷர்ட் வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி. ட்ரௌசர்ஸும் மூணு trouser thousand rupees. Denim pant வந்துட்டு உங்களுக்கு மூணு pant thousand rupees. Boxer boxer short வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இது மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு சூப்பரான ஆஃபர்னு சொல்வேன். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் டைம்லையும் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா பாக்ஸர் ஷார்ட்ஸோட கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இது எல்லா சைஸஸ்லேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அண்ட் அதே மாதிரி classic Polo பிராண்டில் ரொம்ப ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியலும் நல்லாயிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க கிளாசிக் போலோனா உங்களுக்கு தெரியும். இதெல்லாமே உங்களுக்கு shirt and pant bit fabric எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போடுவாங்க. நான் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் prabhas view channel அப்படிங்கிற Instagram பேஜ்லேயும் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.